விஜய்னா வெளியே வந்தாருனாலே ஏதாவது சம்பவம் பண்ணாமல் உள்ளே போக மாட்டார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இப்போ நிறைய விஷயங்கள் வந்து நடந்துகிட்ருக்கு. அதுலேயும் குறிப்பாக இப்போ வந்து தமிழக வெற்றி கழகத்தினர் பொதுக்குழு கூட்டியிருக்காங்க. அந்த பொதுக்குழுவுக்கு போகும்போது விஜய் காருக்கு பின்னாடி ஒரு சில கார்கள் போயிருக்கு. ஒரு காரில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த சைடு vijay car பின்னாடி வந்த ஒரு பவுன்சர் கார் வந்து அந்த கார் மேலே மோதி விபத்தாயிருக்கு. நல்ல வேளையாக யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படல. கார் கதவு மட்டும் கொஞ்சம் ஒடுங்கிருச்சு. அங்கேயும் ரசிகர்கள் விஜயை பார்க்கலாம் அப்படின்னு மூளை மூளைக்கு நின்று கையசைச்சாலும் அவர் கண்ணாடியே திறக்கிற மாதிரி இல்லை, காருக்குள்ளே விழுந்துருவாங்க போல். அவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கொஞ்சம் ஒதுங்கி நிற்கணும், அவரை பார்க்க முடியாதுன்னாவது கம்முன்னு இருக்கணும். அவரும் கண்ணாடியை நீக்கி கையை காட்ட போகிறதில்ல. அப்புறம் எதுக்கு அங்கே போய் கூடுறாங்கன்னு தெரில. ஏற்கனவே ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்தது. இப்போது மேலும் அசம்பாவிதம் நடக்கிற மாதிரி இவங்கெல்லாம் நடந்துகிட்ருக்காங்க. இதை கொஞ்சம் கவனத்தில் வச்சு செயல்பட்டாங்கன்னா நல்லது.